காயத்ரி, என்னடி கிச்சன் ரூமில் இத்தனை கிடக்குது?
ஏமாமா என்ன எத்தனை கிடக்குது?
ஐயோ சாமி, இங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வாரு, இங்கே வாருங்க. இது வந்து குடல் கறி, இது க கீரை, இங்கே வந்து தயிர், இதுவும் தயிர். இங்கே பாருங்க பழைய சோறு, இதுவும் பழைய சோறு, பருப்பு, ரசம். இப்போ சாப்பாடு வச்சுக்கிறேன், நான் போட்டிருக்கிறேன் சூடாக.
கீரை பொரியல்.
அதுக்குள்ளே இங்கே வந்தாச்சா?
ஆமா,
வாடா. சுக்குட்டி கீரை பொரியல் இத்தனை செஞ்சு வச்சு நீ இது இந்த தயிரெல்லாம் என்ன பண்ணுறது?
தயிர் நேற்று பெற போடுற கலவா வாங்க சொன்னா அதவே அரை லிட்டர் பக்கம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கீங்க.
ம் நைட்டு நைட்டு பழைய சோறு காலையில் குடிக்கலான்னு வச்சுருந்தேன்.
பால்
நீ அதுக்குள்ளே சரி அப்புறம் தயிரும் போட்டுட்ட.
ஆமா, அப்புறம் நம்ம நைட்டு தான்
காலையில் நான் பழைய சோறு இருந்தேன்னா இருத்தண்ணி ரசம் வைக்கிறேன்னு தெரியுதுல, அப்புறம் தயிர் போட்டேன்.
பழைய சோறு குடிச்சுக்கலாம். அப்புறம் பால் நைட்டு ஒரு டம்ளர் தான் குடிக்கிறேன், காலையில் குடிக்கிறது சுடு தண்ணி குடிக்கிறதுனால.
ம்
அதனால அந்த பால் கெட்டு போயிருமேன்னு நான் பெற போட்டேன். அப்புறம் பழைய சாப்பாடு கூட இப்போ பெருசு பெரிய குண்டாலுக்கு அந்த வடகம் போட்டுக்கலாம்.
கடவுளே. இப்படி வேஸ்ட் பண்ணா குடும்பம் உருப்படி ஆகுமா?
எதுக்கு வேஸ்ட் ஆகுது? வேஸ்ட் இப்போ பண்ணுனா எடுத்து குப்பையில கொட்டினா நான் போட்டு இப்போ வெயில் சுள்ளு அடிக்குது, அது வடகம் போட்டு ஆகுது.
வடகம் போட்டுருவியா? சரி பார்க்கலாம். வடகம் போடுறியா இல்லை என்ன பண்ணுறீன்னு நானும் பார்க்குறேன்.
வடகம் போட்டு தான் காட்ட போறேன்.
பார்க்கலாம்.
வேஸ்ட் வாங்குறதுக்கு முன்னாடியே வந்துட வேண்டியது வாய் தூக்கி பேசுறதுக்கு.
நீ அப்படி தாண்டி பண்ணிட்டு இருக்கிற எத்தனை நாளா?
இன்னைக்கு வேஸ்ட் ஆச்சாப்போ?
கல்யாணம் மூச்சு அஞ்சு வருஷத்துல எத்தனை நாள் நீ வடகம் போட்டிருக்கிற?
இன்னைக்கு போட்டு தரேன் போங்க, வேலையை பார்த்துட்டு வந்துருவாரு.
ஆறு வருஷம் ஒரு நாள் வடகம் போட்டது கிடையாதுங்க. இன்னைக்கு அதிசயமாக வடகம் போடுறவன்.
ம் அந்த மயான வீட்டில் ஒரு நாள் கூட போட்டதே இல்லை.
ம் வேறுங்க இவர சலக்குட்டி வயானம்பாளையத்தில் நீ ஓட்ட லட்சணம் தெரியாதா? பூசணம் முடிச்சாக்கட்டால தூக்கி கொட்டினது எனக்கு பொறிச்சு கொடுத்த நீ.
பெரிய பெரிய ஒரு டைம் ஒரு டைம் பொரிச்சு கொடுத்துருக்கேன்.
ம் நொட்டிக்கிற sick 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 sick.
ஒரு டைம் பொரிச்சு கொடுத்துருக்கிற சாப்பிட்ட ஞாபகம் இல்லைன்னா ஞாபகம் இல்லைன்னு சொல்லுங்க. வாய் பேசுறதுக்கு வேணா வந்துடுவீங்க.
ஆளும் மண்டை. அஞ்சு ஆறு வருஷத்துல ஒரு டைம் பொறிச்சு கொடுத்துருக்குறேன்னு பெருமையாக சொல்கிறாவாரு.
சும்மா நொட்டி இருக்கிறேன் தள்ளி இருக்கிறேன்ட்டு.
அதை வேற பெருமையாக சொல்கிறாவாரு நீ.
இன்னைக்கு வேஸ்ட் பண்ணல, அதையோட நிறுத்திட்டு போய் சாப்பிடணும்.
சரி பார்க்கலாரு. சிக் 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 sick.